ஹலோ பீப்பர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே வந்து நான் சோலோவாக வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு இருக்கும்போது இங்கே ராகினியை ஃபோட்டோ எடுக்க விடாமல், அதாவது வீடியோ எடுக்க விடாமல் நம்மளுடைய நிவினும் காவேரியும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து விஜயை வந்து காவேரி வேகமாக இங்கே வாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுவாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் விஜயும் அவங்களோட ஜாயின் பண்ணது. முன்னாடிலாம் நான் பர்சனலாக ஃபீல் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, இவர் கொஞ்சம் தனியாகவே இருக்க மாதிரி இருக்கும், இவங்களாம் ஜாலியாக வைப் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் ஏற்பட்டது, ஹாப்பியாக இருக்குது இல்லையா? ஸோ எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், விஜய் காவேரி பர்சனலாக வந்து அவங்க நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க கம்பேர்ட் டு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போயும் ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படின்ட்டு. ஸோ ராகினி வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி விஜய்க்கும் இந்த பக்கம் திருப்புறாங்க, அப்புறம் நிவினுக்கும் இந்த பக்கம் திருப்புறதுன்ட்டு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். விஜயோட இந்த மாதிரியான வீடியோலாம் நமக்கு ஸ்பெஷல் இல்லையா? ஸோ காவேரி வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இந்த இடத்துல இருந்தாங்க, பார்க்க சந்தோஷமாக இருந்தது. ஸோ விஜயோட சைட்லேருந்து இன்னொரு அப்டேட்டு, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மிரரில் பின்னாடி நடந்து வர்றது அதெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும் அவரோட வீடியோவில். ஸோ இந்த இடத்துல ரோட்டில் வண்டிகள் போகிறத தான் எடுத்திருக்காங்க, மழை அங்கே இருக்குது. ஸோ இது பெங்களூரா சென்னையானா எனக்கு தெரிஞ்சு சென்னை வந்திருப்பார் ஷூட்டிங்காக. ஸோ ஒர்க் அவுட் லொக்கேஷன்லேருந்து அவரோட அப்டேட் I think அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு ஷூட்டிங் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அந்த சென்னையோட நிலவரம் எப்படி அப்படிங்கிறது இருக்குது. பட் எவ்வளோ ரெயினாக இருந்தாலும் அங்கே ஃபுட்டேஜ் இல்லைன்னா கொரோனா கால கட்டங்கள்லையுமே எடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு ஃபுட்டேஜ் இல்லைன்னா வந்துருவாங்க. ஸோ நாளைக்கு ஷூட்டிங் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்ன ஒன்றும் சொல்லலையே அப்படின்ட்டு. ஏன்னா கம்ருதீன் அவரோட அப்டேட் பார்க்கும்போது இந்த அவங்க வீட்டில் சில்ட்ரன்ஸ்லாம் இருக்க மாதிரி சம்திங் அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ குமரன் சைட்லேருந்தும் அதுவும் கவனிக்கக்கூடியது. ஸோ புரிதலுக்கு நன்றி. நாளைக்கு ஷூட்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன். யார் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மறுபடியும் அவங்களோட சைட்லேருந்து ஒரு வீடியோ ஸ்டேயம்.